நீங்க எத்தனை பெரிய துரோகம் செஞ்சுட்டு இருக்கீங்க தெரியுமா? காரணம் தெரியாத ஒரு வித தயக்கமும் உண்டாச்சு. எல்லாம் உங்களால வந்த வினைதாடிகளே. உங்க சக்கரவர்த்தி எப்பேற்பட்ட காரியத்தை சாதிச்சிருக்கார் தெரியுமா? காஞ்சி சிங்காதனத்துல பயங்கொள்ளி பல்லவனை வச்சு பட்டம் கட்டுறதை காட்டிலும் சிவகாமி நிறுத்தம் ஆடினப்ப சுய உணர்வோடு இருந்த ஒருத்தர் நல்ல வேளையா அங்க இருந்தாரு. அவரு பிக்ஷு நாகநந்திதான்னு சொல்ல வேண்டியதில்லை. போதும் ஆயனரே, ஆட்டத்தை நிறுத்துங்க. இனிமே ஆடுனா சிவகாமியும் தாங்க மாட்டா, உலகமும் தாங்காது அப்படின்னு சொன்ன நாகநந்தியுடைய வார்த்தைகளை கேட்டு ஆயனர் சுய பிரஜையை அடைந்து தாளம் போடுறதை நிறுத்த சிவகாமியும் ஆட்டத்தை நிறுத்தினான். அப்ப புத்த பிக்ஷு சொன்னாரு, ஆயனரே, நீங்க எத்தனை பெரிய துரோகம் செஞ்சுட்டு இருக்கீங்க தெரியுமா? இப்படிப்பட்ட தெய்வீகமான கலையை இந்த நடுக்காட்டுல ஒளிச்சு வச்சுட்டு இருக்கலாமா? லோபி ஒருத்த தனக்கு கிடைச்ச மதிப்பில்லாத ரத்தினத்தை பெட்டிக்குள்ள பூட்டி வைக்கிறது மாதிரி அல்லவா இருக்குது நீங்க செய்யற காரியம். தீபத்தை ஏற்றி நடுக்கூடத்துல வைக்கணும். அப்படி இல்லாம மூளை முடுக்கில் வச்சு துணியை போட்டு மூடுனா தீபம் அணைஞ்சு போவதோடு துணியும் அல்லவா எரிஞ்சு போகும். உலகமே பார்த்து பிரமிக்கும்படியான கலை செல்வம் உங்க குமாரி கிட்ட இருக்குது. அதை பார்த்து ஆனந்திக்க உலகமும் காத்திருக்கு. நான் சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. என் கூட கிளம்பி வாங்க, தில்லைப்பதிக்கு போவோம். அங்க பரமசிவனுக்கு போட்டியா பார்வதி ஆடியது மாதிரி சிவகாமியும் ஆடட்டும். ஆனா பார்வதியை போல சிவகாமி நடன போட்டியில தோத்து போக மாட்டா. எடுத்த எடுப்பிலேயே நடராஜர் தோத்து போவாரு. அவரோட தூக்கிய திருவடிய பூமி மேல வச்சு இளைப்பாருவாரு. தில்லையிலிருந்து நாகப்பட்டினத்துக்கு போகலாம். நாகப்பட்டினத்துல புத்த பிக்ஷுக்களுடைய மகா சங்கம் கூட போகுது. இந்த கூட்டத்துக்காக கன்னியாகுப்தத்திலிருந்தும் காசியிலிருந்தும் கயையிலிருந்தும் கடல்களுக்கு அப்பால் உள்ள சாவக தீவிலிருந்தும் சீன தேசத்திலிருந்தும் பௌத்தர்கள் வராங்க. உலகத்தோட நாலா பக்கங்களிலிருந்தும் சிற்ப கலைஞர்களோ இசைவல்லாளர்களோ நடன சாஸ்திர மேதைகளோ நாகப்பட்டினத்துல கூடுறாங்க. அந்த மகா சங்கத்துல உங்களோட புதல்வி நடனமாடட்டும். அவளோட புகழும் அவளை பெத்த உங்களோட புகழும் உலகமெல்லாம் பரவட்டும். நாகப்பட்டினத்திலிருந்து உறையூருக்கு போவோம். உறையூர் சோழர்கள் இன்னைக்கு தாழ்வடைஞ்சு பல்லவர்களுக்கு கப்பம் செலுத்துற சிற்றரசர்களா இருக்காங்க. இருந்தாலும் பூர்வீக பெருமையுடையவங்க அவங்க. கலைகள்ல அபார பற்றுடையவங்க. பார்த்திபன்கிற சோழ ராஜகுமாரன் அங்க இருக்கா. சித்திரக்கலையில அவன் கை தேர்ந்தவன். சிவகாமியுடைய நடனத்தை பார்த்தா அவனுடைய ஆனந்தத்துக்கு அளவே இருக்காது.
அப்புறம் அங்கிருந்து கிளம்புவோம். சித்தர் வாசமலையுடைய சித்திர விசித்திரங்களை சிவகாமிக்கு காட்டிட்டு மதுரை மாநகருக்கு போவோம். அங்க மாறவர்ம பாண்டியன் சமீபத்துல தான் காலமாகி அவனுடைய மகன் சடையவர்மன் பட்டத்துக்கு வந்திருக்கா. சடையவர்மன் மகாரசிகன். ஆஹா, சடையவர்ம பாண்டியன் மட்டும் சிவகாமியுடைய நடனத்தை பார்த்துட்டா உங்களை இந்த அரண்ய வீட்டுல இப்படி நிர்கதியா விட்டிருப்பானா? மதுரை நகரத்தில் இருக்கிற மாட மாளிகைகளுக்குள்ளே மிக உன்னதமான மாளிகை எதுவோ அதிலல்லவா உங்க ரெண்டு பேரையும் வச்சு போட்டுருவா அப்படின்னு நாகநந்தி சொன்னாரு. இப்படியெல்லாம் நாகநந்தி பேசி வரப்ப ஆயனரும் சிவகாமியும் பாம்பாட்டியுடைய மகுட வாத்தியத்துல மயங்கி படம் எடுத்தாடுற சர்ப்பத்தை போல அவருடைய மொழிகளை கேட்டு வந்தாங்க. கடைசியா என்ன சொல்றீங்க ஆயனரே அப்படின்னு நாகநந்தி சொல்லி நிறுத்தினப்ப ஆயனருக்கு உண்மையாவே என்ன சொல்றதுன்னே தோணல. அவருடைய மனசுல சக்கரவர்த்தியுடைய கட்டளைக்கும் நாகநந்தியுடைய யோசனைக்கும் வெகு பொருத்தமாய் இருக்குதே அப்படிங்கிற எண்ணம் தோன்றிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் காரணம் தெரியாத ஒரு வித தயக்கமும் உண்டாச்சு. அதனால நான் என்ன சொல்றது, சிவகாமியத்தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி சிவகாமியை பார்த்தாரு. சிவகாமிக்கோ சிதம்பரத்தையும் நாகப்பட்டினத்தையும் உறையூரையும் மதுரையையும் பற்றி கேட்டப்ப அங்கெல்லாம் அவ போகிறது மாதிரியும் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு முன்னாடி ஆடுறது மாதிரியும் அவங்களுடைய பாராட்டுதலை பெற்று மகிழ்வது மாதிரியும் மனக்கண் முன்னால தோன்றிட்டே இருந்துச்சு. ஆனா அவ மனசுலயும் ஒரு தடை, இன்னதுன்னு விளங்காத ஏதோ ஒரு சந்தேகம் குறுக்கிட்டு கொண்டே இருந்துச்சு. அதனால ஆயனர் இப்படி கேட்டதும் சிவகாமி கொஞ்சம் யோசனை பண்ணி, எனக்கு என்ன தெரியும்பா, உங்களுக்கு எது உசிதமா தோணுதோ அப்படியே செய்யுங்க அப்படின்னு சொன்னான். நாகநந்தி அப்ப, ஆமா ஆயனரே, உங்களுடைய காலம் எப்படி போயிட்டு இருக்கு? இங்க புதிய நடன சிலை எதையுமே காணமே. நான் கடைசி முறையா வந்து போனதுக்கு அப்புறமா புதுசா ஒரு சிலை கூட அமைக்கப்படலையா அப்படின்னு கேட்டாரு. ஆயனர் ஏக்கம் நிறைந்த குரல்ல, இல்ல, கல்லுளைய கையினால தொட்டு வெகு காலம் ஆயிடுச்சு அப்படின்னாரு. ஏன் அப்படி? சிற்பக்கலை என்ன பாவத்தை செஞ்சுது? தென்தேசத்துடைய ஒப்பற்ற மகா சிற்பி எதுக்காக கல்லுளிய கையினால தொடாமல் இருக்கணும் அப்படின்னு பிக்ஷு கேட்டாரு. அப்ப சிவகாமி குறுக்கிட்டு, எல்லாம் உங்களால வந்த வினைதாடிகளே. அஜந்தா வர்ண ரகசியத்தை கண்டுபிடிக்கிறதுல அப்பா முனைந்திருக்காரு. தினம் தினம் விதவிதமான பச்சிலைகளை தேடிட்டு வருவதும் அரைப்பதும் தான் ஏழு மாசமா அப்பா செய்யற வேலைன்னு சொன்னான். ஆஹா, வீண் வேலை. நான் தான் எப்படியும் உங்களுக்கு அதை தெரிஞ்சிட்டு வந்து சொல்லறதா வாக்கு கொடுத்துருக்கேனே அப்படின்னு நாகநந்தி சொன்னாரு. உடனே ஆயனர் கொஞ்சம் பரபரப்பா, வாக்கு கொடுத்தது உண்மைதான், ஆனா அதை நிறைவேற்றுவதா காணுமே. நீங்க ஓலை கொடுத்து அனுப்பியதுதான் உபயோகப்படலையே. அந்த பிள்ளையாண்டா இப்ப சைனியத்துல சேர்ந்து பெரிய தளபதியாகிட்டா, தெரியுமோ இல்லையோ அப்படின்னாரு. அப்படித்தான் நானும் கேள்விப்பட்டேன். நேத்தைக்குத்தான் அவன் காஞ்சிக்கு வந்தானாமே அப்படின்னு பிக்ஷு கேட்டாரு. ஆமா, இன்னைக்கு காலையில அந்த பிள்ளையே இங்க வந்திருந்தா. காஞ்சி கோட்டை காவலுக்காக அவனை சக்கரவர்த்தி அனுப்பி வச்சிருக்காரா. அடே அப்பா, எட்டு மாசத்துக்குள்ள அவங்கிட்ட எவ்வளவு வித்தியாசம். அடக்க ஒடுக்கத்துடனும் நானும் அச்சத்துடனும் அன்னைக்கு உங்க கூட வந்தானே அந்த பரஞ்சோதி, அவன் எங்க? இன்னைக்கு காலையில தளபதியா வந்த பரஞ்சோதி எங்க? என்ன அகம்பாவம், என்ன கர்வம் அப்படின்னு ஆயனர் சொன்னாரு. அப்பா, அவர்கிட்ட அகம்பாவம் ஒண்ணும் இல்லையே. உங்ககிட்ட எவ்வளவோ பயபக்தியோடு தானே நடந்துட்டாரு. சக்கரவர்த்தியுடைய கட்டளையை கூட எவ்வளவு தயக்கத்தோடு சொன்னாரு அப்படின்னு சிவகாமி குறுக்கிட்டு சொன்னான். ஆயனரே, சக்கரவர்த்தியுடைய கட்டளை என்ன நான் தெரிஞ்சுக்கலாமான்னு புத்த பிக்ஷு கேட்டாரு. எங்களை இந்த வீட்டை விட்டு போக சொல்லி கட்டளை. எப்படி இருக்கிறது கதை? இந்த மகேந்திர பல்லவர் ஒரு காலத்துல சிற்பக்கலையில எவ்வளவு பற்றுடையவராய் இருந்தாரு. அவரை பத்தி நான் என்னவெல்லாமோ நினைச்சிருந்தேன் அப்படின்னு ஆயனர் எதையோ பறி கொடுத்து விட்ட குரல்ல சொன்னாரு. ம், நானும் தான் உங்க சக்கரவர்த்தியை பத்தி என்னவெல்லாமோ நினைச்சிருந்தேன். அவரோட சாமர்த்தியம் இப்பதான் தெரியுது. உங்க சக்கரவர்த்தி எப்பேற்பட்ட காரியத்தை சாதிச்சிருக்கார் தெரியுமா? ஆயனரே, பல்லவ சைனியத்துல ஐம்பதாயிரம் வீரர்களுக்கு மேல இருக்க மாட்டாங்க. இந்த அற்ப சைனியத்தை வச்சுட்டு கடல் மாதிரியான வாதாபி சைனியத்தை எட்டு மாசத்துக்கு மேல வடபெண்ண கரையிலேயே நிறுத்தி வச்சிருந்தாரு. மகேந்திர பல்லவர் வெகு கெட்டிக்காரர் ஆயனரே, வெகு கெட்டிக்காரர். இருக்கட்டும், பரஞ்சோதி போன காரியத்தை பத்தி என்ன சொன்னா? ஓலைய என்ன செஞ்சானா? அதை பத்தி நீங்க எதுவும் கேட்கலையான்னு புத்த பிக்ஷு கேட்டாரு. கேட்காம என்ன, பாவம் அந்த பிள்ளைக்கு வழியில பெரிய விபத்து நேர்ந்துருச்சான். சளுக்க வீரர்கள் அவனை பிடிச்சிட்டாங்களா. எப்படியும் பையன் சளுக்க வீரர்கள் கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டானா. நல்ல வேளையா சிறை பிடிக்கப்பட்டதோ அந்த ஓலைய மலை பள்ளத்தாக்குல ஓடுன அருவியில எரிஞ்சிட்டானா. புத்திசாலி பையன் அப்படின்னு ஆயனர் சொன்னாரு. ம் ம் புத்திசாலி, அத்தோடு அதிர்ஷ்டசாலியும் கூட. முத முதல்ல சாலை ஓரத்துல அவன் படுத்து தூங்கிட்டு இருந்தப்ப பார்த்த உடனேயே இவன் ரொம்ப அதிர்ஷ்டசாலியானவன்னு எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. ஆனா நான் அவனுக்கு எதிர்பார்த்த அதிர்ஷ்டம் வேற. ம், என்ன தவறு செஞ்சுட்ட அப்படின்னு நாகநந்தி சொல்லி லேசா ஒரு பெருமூச்சு விட்டாரு. அடிகளே, பரஞ்சோதிக்கு இப்ப அதிர்ஷ்டம் ஒன்றும் குறைவா போயிடலையேன்னு ஆயனர் சொன்னாரு.
உங்களுக்கு தெரியாத ஆயனரே, இன்னும் எவ்வளவோ பெரிய அதிர்ஷ்டம் அவனுக்கு வருவதா இருந்துச்சு. ஏதோ ஒரு கிரகம் வந்து குறுக்கிட்டு இருக்குது அப்படின்னு பிக்ஷு சொன்னாரு. நல்ல வேளை, இவ்வளவு அதிர்ஷ்டத்தோடையே நிக்கட்டும், இன்னும் அதிகமானா பையனுக்கு தலகால் தெரியாம போயிடும் அப்படின்னு ஆயனர் சொன்னாரு. அஜந்தா வர்ண ரகசியத்தை அறிந்து கொள்ளாம வந்ததுல பரஞ்சோதி மேல அவருக்கு ரொம்ப வெறுப்பு உண்டாகி இருந்துச்சு. சிவகாமி குறுக்கிட்டு, அப்பா ஒரு செய்தி கேள்விப்பட்டீங்களா? மகேந்திர சக்கரவர்த்தி ஒருவேளை பல்லவ ராஜ்யம் மாமல்லருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு பரஞ்சோதிக்கு கொடுத்தாலும் கொடுத்துடுவாரா? ஜனங்கள் அப்படி பேசிக்கொள்வதா சாரதி கண்ணபிரான் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு கன்னங்கள் குழிய கலகலன்னு சிரிச்சா. யாரு கண்ணபிரானா? அவன் கிடக்கிறா பைத்தியக்கார, இப்படித்தான் ஏதாச்சும் உளருவான் அப்படின்னு சொன்னாரு ஆயனர். நாகநந்தி அப்ப, இல்லை ஆயனரே இல்லை, சாரதி கண்ணபிரான் சொன்னது அப்படி ஒன்றும் உளறல் இல்லை. அவன் சொன்னபடி நடந்தா அதுல எனக்கு வியப்பு இருக்காது. காஞ்சி சிங்காதனத்துல பயங்கொள்ளி பல்லவனை வச்சு பட்டம் கட்டுறதை காட்டிலும் பரஞ்சோதிக்கு ராஜ்யத்தை கொடுப்பதே வீரமகேந்திர பல்லவருக்கு உகப்பா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு.